Fixed deposit-இல் பணத்தை போடுறதை விட வேறு எது எதில் பணத்தை போட்டால் பெனிஃபிட் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணி சேவிங்ஸ் சம்மந்தமான வீடியோஸ் தான் நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா கோல்டு தாங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறீங்கன்னா ஒரு ஒரு பேங்க்கில் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு லட்சம் பேங்க்கில் போடுறீங்கன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறீங்கன்னா ஒரு ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஏழாயிரம் ரூபாய் வரும். ஒரு லட்சத்து ஏழாயிரமாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா, இப்போ கோல்டு ரேட்டு தான் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்குங்க. கூடிய சீக்கிரம் ஒரு லட்சத்தையே தொட்டுரும் போல் இருக்குது. இப்போ ஒரு வருஷத்தில் கோல்டு ரேட் மட்டும் பார்த்திங்கன்னா போன வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டுமே பத்தாயிரம் டு பதினோராயிரம் ஒரு வருஷத்தில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போது அதில் வந்து ஒரு லட்சத்துக்கு உங்களுக்கு ஏழாயிரம் தான் வரும். இதில் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதை விடவுமே இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். இன்னும் பார்த்துட்டிங்கன்னா கோல்டு ரேட் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆக தான் போகுது அப்படி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு அதை விடவுமே இது வந்துட்டு நீங்கள் போய் ஒரு பவுன் எடுத்து வச்சா கூட அதை அந்த வருஷ கடைசியில் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் லாபமாக தான் இருக்கும். நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறதை காட்டிலும் இது உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் இந்த ஏலச்சீட்டில் போடலாம். ஏலச்சீட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ கையில் இருக்கிற பணத்தை நீங்கள் மாதம் மாதம் கட்டி அது வந்து உங்களுக்கு எமர்ஜென்சினா கூட நீங்கள் இடையில எடுத்துக்கலாம். இப்போது ஃபிக்ஸட் டெபாசிட்னால் நீங்கள் ஒரு வேளை இடையில ஏதாவது எமர்ஜென்சிக்காக எடுக்கணுன்னா நீங்கள் ஃபைன் கட்டி அதுக்கு கொஞ்சம் ஃபைன் அமௌண்ட் கட்டி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுனா நீங்கள் வந்துட்டு சி ஏலச்சீட்டு போட்டிருக்கீங்கன்னா எமர்ஜென்சினாலும் எடுத்துக்கலாம், இல்லை எமர்ஜென்சி இல்லைனாலும் நீங்கள் கடைசியில் கடைசி வரைக்கும் பணம் கட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அதை விடவும் இது ஒரு விஷயத் இது ஒரு விதத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது போஸ்ட் ஆஃபீஸில் போடுறது. அதில் இப்போது நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது. ரொம்ப கம்மி அமௌண்ட்லேருந்தே இருக்குது. நூறுரூபாயோ ஐநூறுரூபாயோ நம்மக்கிட்ட வந்துட்டு இப்போது லட்சக்கணக்கில் கொண்டு போய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடணும், இல்லை அந்தளவுக்கு நம்மளால் முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் ஐநூறுரூபா மாதத்துக்கு ஐநூறுரூபா கட்டி ஆரம்பிக்கிற அந்த ஸ்கீம் கூட இருக்குது. அந்த மாதிரி கூட மாதம் ஐநூறுரூபாயோ ஆயிரம் ரூபாயோ இந்த மாதிரி ஒரு சின்ன அமௌண்ட்லேருந்து கூட நீங்கள் உங்கள் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம எல்லார் மாதிரியும் கொண்டு போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட முடியாதவங்க இந்த மாதிரி கூட சின்ன சின்னதாக இது பண்ணலாம்.
பெரிய அமௌண்ட் இருக்கிறவங்க தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போது கம்மி அமௌண்ட்லேருந்தே நம்ம ஒரு சேவிங்ஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கடுத்து முக்கியமானதுங்க, எனக்கு இந்த பாயிண்ட்டு தான் ரொம்ப வேலிடாக தோணும். என்னென்னா பிஸ்னஸில் போடுறது. மற்றது எல்லாத்த விடவும் இதுதான் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணும். நீங்கள் பிஸ்னஸில் அமௌண்ட்டு போட போட தான் அது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும், நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும். இப்போ மற்றதெல்லாம் கூட வருஷத்துக்கு ஏழாயிரம் இல்லை பத்தாயிரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த பிஸ்னஸ் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் அதில் போட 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 அது எவ்வளோ மடங்காக உங்களுக்கு திருப்பி கொடுக்குன்னே தெரியாது. ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக இருக்கும். பிஸ்னஸ்ஸுங்கிறது நம்மளுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்காகவும் நம்ம தொழிலில் உள்ளே போட்டு அது பெரிய அமௌண்ட்டாக எடுக்கலாம். மேக்ஸிமம் எல்லாருமே நான் எல்லா வீடியோலேயும் சொல்கிறது என்னென்னா, ஒரு தொழில் ஒன்று, சொந்த தொழில்னு ஒன்று உருவாக்கிக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட போய் வேலை செஞ்சு பணக்காரனானவங்க யாருமே இருக்க முடியாது, யாருமே இருக்க முடியாது. அதனால் சொந்த தொழில் ஒன்று துணிஞ்சு தைரியமாக இறங்குங்க. யாரும் பணம் போடுறது எல்லாருனாலையும் முடியாது தான், அதுவும் கேட்பீங்க. எப்படி நாங்கள் இன்வெஸ்ட் பண் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நம்மக்கிட்ட பணம் வேணும்ல, அதுக்கே எங்ககிட்ட பணம் இல்லை, சும்மா தொழில் சொந்த தொழில் பண்ணுங்க பண்ணுங்கன்னா எப்படி பண்ண முடியும் அப்படின்னு கேட்பீங்க. கம்மி அமௌண்ட்லேருந்து கூட ஆரம்பிக்கலாங்க. அந்த மாதிரி யோசிங்க, நிறையா யோசிங்க. வீட்டில் இருக்கிறவங்க கிட்டெல்லாம் கலந்து பேசுங்க. தொழில்னு ஒன்று நல்ல விதமாக உருவாக்கிக்கோங்க. அந்த தொழில்லையும் இப்போ நீங்கள் நினச்ச உடனே இப்போ தொழில் தொடங்கிட்டோம், அடுத்த மாதத்துலேருந்தே நம்மளுக்கு அப்படியே ப்ராஃபிட்டு மழையாக கொட்டும் அப்படியெல்லாம் எதிர்பார்த்துறாதீங்க. எந்த ஒரு தொழிலையுமே ஆரம்பித்த உடனே ப்ராஃபிட்டுங்கிறது கிடைச்சிராது. ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போதே ஒரு வீட்டு செலவுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு தேவையான பணத்தையும் நீங்கள் கையில் ரெடியாக வச்சுருக்கணுன்னு தான் சொல்லுவேங்க. ஒரு ஆறு மாதத்துக்காவது நீங்கள் இந்த தொழிலிருந்து பணத்தை எடுக்கணும், எடுத்து தான் நம்ம வீட்டு செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. இப்போ வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஏதோ நகையை வச்சோ இல்லை பணம் இருக்கிறது இருக்கிறது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருக்கிறத வச்சு மொத்தமாக அத்தனையும் கடைக்குள்ளே போட்டுட்டு ஒரு தொழிலுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓகே எல்லாத்தையும் போட்டுருவோம், அதான் இந்த மாதம் இதிலேருந்து பணம் வந்துடும்ல, இதை எடுத்து நம்ம வீட்டு செலவுக்கு வச்சுக்குவோம் அப்படி நினச்சி மட்டும் ஒரு தொழில் தொடங்காதீங்க. அந்த தொழிலுக்குள்ளே போடுறதை தவிர ஒரு ஆறு மாதம் உங்கள் வீட்டு செலவுக்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு தான் நீங்கள் தொழிலே தொடங்கணும். ஆறு மாதத்துக்கு இதிலிருந்து நீங்கள் எந்த பணத்தையும் தொடக்கூடாது.
அவ்வளோதான். அதிலிருந்து வர பணத்தையெல்லாம் திருப்பி அதுக்குள்ளே தான் போடணும். அப்படி நீங்கள் பண்ண பண்ண தான் அந்த தொழிலுங்கிறது ஒரு ஆறு மாதத்துல இல்லை ஒரு வருஷத்தில் உங்களுக்கு வந்துட்டு டபுளாக ப்ராஃபிட் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் நீங்கள் அதிலிருந்து அப்போவுமே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் எடுக்கணும். இப்போ அதிலிருந்து ஒரு இருபது பர்சன்ட் மட்டும்தான் நீங்கள் உங்கள் வீட்டு செலவுக்குன்னு எடுக்கணும். மற்றபடி எண்பது சதவீதத்தை திருப்பி திருப்பி நீங்கள் அந்த தொழிலுக்குள்ளேயே போட்டுட்டு இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு நல்ல வே லாபமாக இருக்கும். மற்றபடி அதில் வர லாபத்தையெல்லாம் எடுத்து எடுத்து நீங்கள் செலவு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் வந்து பெருசாக க்ரோத் ஆகாது. நீங்கள் வேணால் நல்லா புது புது ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு நல்லா காஸ்ட்லி மொபைல் வச்சுட்டு புது புது கார் வாங்கி போயிட்டு அப்படி வேணால் இருக்கலாம். பட் உங்கள் பிஸ்னஸ் க்ரோத்துங்கிறது கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு அஞ் மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் எந்த அளவுக்கு அமௌண்ட்டு போட்டு போட்டு அந்த பிஸ்னஸை க்ரோத் பண்ணுறீங்களோ, அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் மூணு வருஷத்துலேருந்தோ இல்லை அஞ்சு வருஷத்துக்கு மேலேயோ நீங்கள் அதோட ப்ராஃபிட்டை நீங்கள் பல மடங்கு எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே அதிலிருந்து பணம் எடுத்து செலவு பண்ணுறதெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் சொந்த தொழில் பண்ணுங்கள், நல்லா சம்பாதிங்க. முடிஞ்ச வரைக்கும் சொந்த தொழில் அப்படி முயற்சி பண்ண பாருங்கள். இப்போது நான் சொன்ன இந்த டிப்ஸையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். தினமும் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள்.